வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. நேற்றைய தினத்தில் மிக சிறப்பாக தேர்தல்கள் நடந்து முடிந்து இன்றைய தினம் காலையில் நம்ம வந்து இன்னைக்கு சந்தோஷமாக அதை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். தேர்தலில் வாக்களித்த அனைவருக்கும் நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் வாக்களித்தேன் என்பதை மிக பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். வாக்களிப்பது வந்து நம்மளுடைய உரிமை, நம்ம ஜனநாயக கடமை. ஆனா வெயில் என்று கூட பாராமல் மக்கள் வந்து பூத்துல போய் கியூல நின்று வாக்களித்ததை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஒரு மக்களும் தன்னுடைய ஜனநாயக கடமையை, அதாவது நான் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவேனே தவிர ஆனால் வாக்களிக்காமல் இருக்க மாட்டேன் என்று ஒரு ஒரு மக்களும் இந்த நாட்டின் உரிமை, இந்த நாட்டு வந்து எனக்கு கொடுத்திருக்க உரிமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி ஒருவரும் போய் வீர நடையுடன் தலை நிமிர்ந்து போய் அவர்களுக்கு பிடித்தமான வாக்காளர்களுக்கு வாக்களித்தார். அது மிக்க சந்தோஷமாக இருந்தது. ஒருவரும் அந்த ஜனநாயக கடமையை செய்யும் போது அதை பார்க்கும் போது அதிசயமாக இருந்தது. அதாவது வயதானவர்கள் கூட அது நடக்க முடியாம கூட நடந்து வந்தாங்க. அது மட்டுமல்ல, குடிசையில் இருப்பவர்களிருந்து மாடா மாளிகையில் இருப்பவர்கள் வரை இவர்கள் எல்லாருடைய வாக்குகளும் சேர்ந்துதான் ஒரு வேட்பாளரை வெற்றி பெற செய்கிறது. அவங்க இன்னைக்கு வந்து டெல்லி போய் பார்லிமெண்ட்ல ஒரு வேட்பாளரை ஜெயித்து போய் ஒரு எம்பி, நான் மக்களுக்காக பேசுபவன், நானும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் வந்து I am a member of a parliament, my membership was given by the people of Tamil Nadu. என்னுடைய நாட்டின் மக்கள், என்னுடைய ஸ்டேட்டுடைய மக்கள் எனக்கு கொடுத்த உரிமை. இன்னைக்கு நான் போய் ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கேன். இந்த உரிமை வந்து நான் வந்து சரியான முறையில் நான் பயன்படுத்துவேன். அந்த வெயில் என்று கூட பாராமல் போய் வாக்களித்த மக்களை நான் என்றும் நினைப்பேன், நான் என்றும் அவர்களுக்காக உழைப்பேன் என்று அவர்களும் நினைப்பார்கள். ஏனென்றால் இந்த முறை அவ்வளவு ஒரு தாக்கம், வெயிலின் தாக்கத்தை கூட பார்க்காம அத்தனை பேரும் கியூல நின்று 5 மணிக்கெல்லாம் அவ்வளோ கியூ எல்லா இது பூத்துலையுமே எல்லாரும் போய் தன் ஜனநாயக கடமையை செய்தார்கள். மிக்க மிக்க சந்தோஷமாக இருந்தது. தன்னுடைய வாக்கை அளித்து அவர்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றி இன்று நானும் இந்த நாட்டின் பிரஜை என்பதை மிகவும் அருமையாக தன்னுடைய வாக்கின் மூலம் அவர்கள் நிரூபித்ததற்காக நன்றி. வாழ்க தமிழ்நாட்டு மக்கள்.